அடிச்சு போன் எல்லாம் புடிங்க வச்சேன் என் போன் எல்லாத்தையுமே. அவங்க சொல்ற ஆமா நான் தப்பு பண்ணேன்னா ரிமைண்ட் பண்ணுங்கன்னு சிரிச்சுங்க சொல்றேன் சார். என் வாழ்க்கையே போயிடுச்சு, உடம்பு நாஸ்தி பண்ணி படிப்பும் போய்.
முதலமைச்சர் பேரை சொல்லிதான் அவங்க அவர் பேர் என்னங்க?
டிஎம்கேல இருக்கிற நானு, டிஎம்கேல இருக்கிற நாங்க பரம்பரையா டிஎம்கே தான். டெய்லி டெய்லி டார்ச்சர் பண்ணி
நைட் ஆனா போட்டு அடிக்கிறது சேர்த்து தங்கச்சிங்களா நினைச்சு
பண்ணி இந்த பொண்ணுங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணுமே. இன்னும் இருக்கிற பொண்ணுங்களை.
உங்க அக்கா தங்கச்சிங்களா நினைச்சு ஹெல்ப் பண்ணியா?
அரக்கோணம் அருகே கல்லூரி மாணவியை விரட்டி விரட்டி காதலிப்பதாக நடித்து ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட திமுக நிர்வாகி பல பெண்களை ஏமாற்றியதாக புகைப்படம் மற்றும் ஆடியோ ஆதாரங்களுடன் காவல் நிலையத்தில் புகார். அடுக்கடுக்கான புகார்களுக்கு ஆதாரமிருந்தும் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை மாணவி ஒருவர் தெரிவித்தார். பாலியல் புகாரை முறையாக விசாரிக்காமல் கடந்த ஒரு மாதமாக போலீசார் அலைக்கழித்த நிலையில் அதிமுக எம்எல்ஏவை சந்தித்து தனக்கு நேர்ந்த கொடுமைகளை மாணவி புகாராக வேதனையுடன் தெரிவித்த சில மணி நேரங்களில் போலீசார் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த பருத்திப்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த 21 வயது மாணவி ஒருவர் ஆட்டுப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் BA படித்து வருகிறார். அவர் அரக்கோணம் பகுதியில் நடைபெற்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவியை நடுரோட்டில் சந்தித்து திமுக பிரமுகரால் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை ஒவ்வொன்றாக விவரிக்க தொடங்கினார். தன்னை கொடுமைப்படுத்திய நபர் அரக்கோணம் அடுத்த காவனூர் பகுதியைச் சேர்ந்த தெய்வச் செயல் என்றும் 40 வயதான அவர் திமுகவில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக பதவி வகித்து வருவதாகவும் மாணவி தெரிவித்தார். அவருக்கு ஏற்கனவே திருமணமாகிய நிலையில் தன்னை ஏமாற்றி காதலிப்பதாக கூறி கடந்த ஜனவரி மாதம் 31ஆம் தேதி சோளிங்கர் கரிக்கல் கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறினார். மார்ச் மாதம் வரை சுமூகமாக சென்ற வாழ்க்கையில் திடீரென தெய்வச் செயல் திமுகவின் முக்கிய பிரமுகர்களுக்கு தன்னை இரையாக்க முயற்சித்ததாக குற்றம் சாட்டிய அந்த மாணவி இந்த செயலுக்கு தான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தினம்தோறும் கடுமையாக தாக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்தார். தன்னை உடலில் பல இடங்களில் மிருகம் போல கடித்து வைத்ததாக தெரிவித்த அந்த மாணவி இதனால் கடந்த ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி தெய்வச் செயலின் கொடுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிவித்தார். முதற்கட்டமாக அரக்கோணம் அரசு மருத்துவமனையிலும் அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வந்ததாக தெரிவித்தார் மாணவி.
இந்த மாதிரி தெய்வ செயல் காவனூர் டிஎம்கேல வந்து இளைஞர் அணி துணை அமைப்பாளரா இருக்கிறாரு. அவர் சும்மா வந்து 20 வயசு பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி லவ் டார்ச்சர் பண்ணி அவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்றது தான் அவரோட குறிக்கோள். 5 வருஷத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு 20 வயசு பொண்ணுங்களை தேடி தேடி லவ் பண்றது. இது எனக்கு தெரியாது. என்னை சுத்தி நான் ஆல்ரெடி வந்து ஒரு இதுல இருக்கேன், இது வழக்கு போயிட்டு இருக்கு. அது தெரிஞ்சுமே என்கிட்ட அட்வொகேட்டுன்னு வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றது. இந்த டிஎம்கே கட்சியில இருக்கேன், நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவை இது பண்ணு. எனக்கு வந்து யாருமே பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே கிடையாது. அப்பா அம்மா மட்டும்தான். அப்பாவுக்கு 3 ஆப்ரேஷன் இருக்கு. அப்பா அம்மா மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. தெரிஞ்சிட்டு உள்ள வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணி என்னை வருக்க டைமா கல்யாணம் பண்ணாங்க. அப்பா அம்மாவும் வரல கல்யாணத்துக்கு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா டெய்லி டார்ச்சர், செக்ஸ் டார்ச்சர் கொடுத்து நீ இவங்கிட்ட போய் படு, இந்த மாதிரி அரசியல்வாதிக்கு இவங்க கூட போய் படு அப்படின்னு சொல்லி டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல முடியல. இவர் கொடுத்த டார்ச்சர்ல நான் பாய்சனே குடிச்சிட்டேன். பாய்சன் குடிச்சிட்டு அரக்கோணத்துல போய் அட்மிட் ஆனேன். யாரும் வந்து ஸ்டேட்மெண்ட்டும் எடுக்கல. அவங்க வந்து திருவள்ளூருக்கு மாத்திட்டாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட் எடுக்கல. அங்க இருக்கிற எல்லா கதையும் அப்படியே மாத்திட்டாரு. யாரும் எனக்கு போனும் பண்ணல, ஏன் பாய்சன் குடிச்சனும் கேட்கவே இல்லை. அப்ப அப்படியே மாத்திட்டு இந்த விஷயம் கண்டி வெளில போச்சுன்னா உன்னையும் உன் குடும்பத்தையோ துண்டு துண்டா வெட்டிடுவேன், நீ வர வழியில கார் ஏத்தி உன்னை கொலை பண்றவன், என்கிட்ட கார் இருக்கு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி மிரட்டினாரு. எல்லா ஆடியோ ரெக்கார்டும் என்கிட்ட இருக்கு.
தனது தற்கொலை முயற்சி குறித்து காவல்துறையினர் எவ்வித விசாரணையும் மேற்கொள்ளவில்லை என தெரிவித்த அந்த மாணவி, தன்னுடன் வரவில்லை என்றால் உனது பெற்றோர்களை வாகனம் ஏற்றி கொலை செய்து விடுவேன் என மிரட்டி பல முறை தன்னை கட்டாயப்படுத்தி அவனது வீட்டிற்கு வாழ அழைத்துச் சென்றதாகவும் வேதனை தெரிவித்தார். பல பெண்களுடன் தொடர்பிலிருந்த அவனது கொடுமைகளை தாங்கிக் கொள்ள முடியாமல் நிரந்தரமாக பிரிந்து தனது தாய் வீட்டிற்கு வந்து தன்னுடைய கல்லூரி படிப்பை மீண்டும் தொடர்ந்து வந்ததாக தெரிவித்தார். இருப்பினும் தெய்வச் செயல் தன்னை விடாமல் தொடர்ந்து அடித்து கொடுமைப்படுத்தி வந்ததாகவும், இதுகுறித்து அரக்கோணம் நகர காவல் நிலையத்திற்கு புகார் அளிக்க சென்றபோது தங்களுடைய எல்லை இல்லை என திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார் அந்த மாணவி.
நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி 7 பொண்ணுங்க அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து அவங்க பொண்டாட்டி, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் வேற ஆயிடுச்சு. இதெல்லாம் தெரியாம ஏமாத்தி கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்டா எனக்கு குழந்தை இல்ல, உன்னை எப்படி பாத்துப்ப அப்படி பாத்துப்ப நடிச்சுட்டு நைட் ஆனா சைக்கோ மாதிரி உடம்பெல்லாம் கடிக்கிறது, போட்டு அடிக்கிறது, வெளில ஓட முடியாம கதவை லாக் பண்றது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தாரு.
ஒரு கட்டத்துல முடியல, அவரு கொடுத்த ப்ரெஷர்ல வந்து பாய்சனே குடிச்சாச்சு. அப்போ வந்து மாத்தி எங்க அப்பா அம்மாக்கு தெரியாத என்ன கூட்டின்னு போயிட்டாரு. ஒரு வீட்டுக்கு கூட்டின்னு போயிட்டு நைட்ல ஒரே டார்ச்சர், இவங்க கூட போய் இது பண்ணு, அவங்க கூட போய் அதை பண்ணுன்னு டார்ச்சர் பண்ணிட்டாரு. எங்க அண்ணன் எங்க அம்மா வந்து கூட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போயிட்டு 5/5/2025 அப்போ நான் காலேஜுக்கு எக்ஸாம் எழுத போகும்போது என்னை அந்த காரை எடுத்துன்னு வந்து ஒயிட் கலர் வினோவா கார் எடுத்துன்னு வந்து வழி மறிச்சு பாருங்க இந்த மாதிரி அடிச்சு இன்னும் உடம்பு ஃபுல்லா காயம் இருக்கு, அடிச்சு என்னோட போனெல்லாம் உடைச்சி, நான் சொல்றவங்க கூட நீ நைட்டு வந்து நீ படுக்கலைன்னா உங்க அப்பா அம்மா உயிரோட இருக்க மாட்டாங்க, உன் குடும்பமே காலி பண்றவன் அப்படின்னு என்னை மிரட்டி, நான் திமுகல இருக்கேன், பெரிய ஆள் நானு, நான் கட்சியில இருக்கேன், நீங்க இந்த அரக்கோணத்துல இருக்கிற எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போனாலுமே கூட என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் பெரிய ஆளு, நான் இப்ப தலைவராக போறேன் அப்படின்ட்டு பயமுறுத்தி வச்சிருந்தேன். அதே மாதிரி நாங்க 6ஆம் தேதி கொடுத்த ப்ரெஷர் தாங்க முடியாம எல்லா இடத்துலயும் அலைஞ்சோம். நகர காவல் நிலையம், தாலுகா காவல் நிலையம், மகளிர் காவல் நிலையம், டிஜிபி ஆபீஸ் எல்லா இடத்துக்கும் போனேன். எஸ்பி ஆபீஸுக்கு கூட போனேன். அங்கிருந்து ஃபார்வர்ட் ஆகி லெட்டர் வருது, ஆனா இவன் மேல எடுக்க மாட்டாங்க. அப்படியே எஃப்ஐஆர் போட்டாலும் நான் குடுக்குற லெட்டரை மறிச்சிட்டு அவனுக்கு சாதகமா போடுறாங்க. ஏன்னா அவன் டிஎம்கேல இருக்கிறான்றதால பயந்துட்டு. இன்னைக்கும் நாங்க போனோம் அந்த ரெக்கார்டு எங்கன்ட்டு இங்க போனா டேட்டு வந்து 10ஆம் தேதி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இந்த நாள் வரைக்கும் எனக்கு நியூஸ் வரல. அந்த எஃப்ஐஆர் வாங்கி பச்சு பார்த்தா ஒரு எதுவுமே இல்ல, என்ன காயப்பத்துறதுக்கான எதுவுமே இல்ல. அவன் தப்பு பண்றான் அப்படின்ற மாதிரி மட்டும் சிம்பிளா போட்டு வச்சிருக்காங்க. அவன் டிஎம்கேல இருக்கிறதால. டிஎம்கேல இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவாங்களா சார்? நீங்களே எனக்கு நியாயம் சொல்லுங்க. டிஎம்கேன்ட்டு கட்சியில எல்லாம் வாங்கி இது மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. காந்தி அமைச்சர் காந்தி கூட, ஈஸ்வரப்பன் கூட, எல்லாரும் கூட அவங்க எல்லாம் எனக்கு தான் சப்போர்ட்டு, உதய அண்ணா வருவாரு எனக்கு. இதெல்லாம் எப்படி சார்? நீங்க தளபதி ஐயா, நீங்களும் தானே இந்த நியூஸ் பாக்குறீங்க, நீங்களே நீதி வாங்கி தரல, உங்க ஆட்சி தான் நடக்குது, பெண்களுக்கு நீங்களே நீதி வாங்கி தரல, உங்க கட்சியிலே இப்படி எல்லாம் நடந்தா நாங்கெல்லாம் தற்கொலை பண்ணிருந்தா சார் சாவணும்.
அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு சென்றபோது ஆய்வாளர் காவல் நிலையத்தில் இல்லாத காரணத்தினால் அரக்கோணம் தாலுகா காவல் நிலையத்திற்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அரக்கோணம் நகர காவல் நிலையத்திலும் தான் அலைக்கழிக்கப்பட்டதால் நேரடியாக ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை நாடியதாகவும் அங்கு புகார் மனு பெறப்பட்டு மீண்டும் அரக்கோணம் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் அந்த மாணவி தெரிவித்தார். இதுபோன்று தொடர்ந்து புகார் மனு பெறாமல் தான் அலைக்கழிக்கப்படுவதாக அந்த மாணவி கண்ணீர் மல்க அதிமுக எம்எல்ஏ ரவியிடம் தெரிவித்த புகாரால் பரபரப்பு ஏற்பட்டது.
பொண்ணு லாஸ்ட் பரிச்சு கூட டிகிரிக்கு படிக்கிறதுக்கு போக முடியல ஐயா. அங்க வந்து கடத்திட்டு மறுநாள் குழந்தை போட்டு அடிச்சுக்கிறான் ஐயா.
அச்சி பாருங்க, அச்சி போன் எல்லாம் புடிங்க வச்சா என் போன் எல்லாத்தையுமே.
ஒரு நாள் நான் கடையாண்ட எங்கள் பாப்பாவை ஏற்றின்னு வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா
எனக்கு தெரியாது சார் அவன் எவ்வளவு பொண்ணுங்களை ஏமாத்தி இருப்பான்னு எல்லாம் தெரிஞ்ச உடனே.
நீ ஏமா, எனக்கு அப்பவே தெரியும்.
போன வாரத்துல இருந்து சுத்திட்டு இருக்கேன் சார், எங்கேயுமே கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க.
பக்கம் தரப்பையும் உட்கார வச்சு விசாரிச்சு கேமராலாம் எடுத்தாங்க. அவங்க சொல்ற ஆமா நான் தப்பு பண்ணேன்னா ரிமைண்ட் பண்ணுங்கன்னு சிரிச்சுங்க சொல்றா சார். என் வாழ்க்கையே போயிடுச்சு, உடம்பு நாஸ்தி பண்ணி படிப்பும் போய் லைஃப் இங்க நிக்கிறேன்.
லாஸ்ட் படிச்ச ஐயா ஒரு டிகிரி என் குழந்தை போயிடுச்சு. அந்த இது லாஸ்ட் படிச்சதுக்கு எழுத போனானா மறுநாள் வந்து கார்ல போட்டுக்கின்னு போட்டு அடி அடின்னு அடிச்சு என் குழந்தை மூச்சு வாங்க அம்மா அம்மா நேமா அண்ணம்மா அண்ணம்மா என்ன இந்த மாதிரி கார்ல அந்த மறுநாள் பரீட்சை போகவே முடியல என் குழந்தையால.
அடிச்சு போன் எல்லாம் ஒடிச்சுட்டான். உடம்பு ஃபுல்லா காயம், செக் கூட பண்ணிக்கோங்க நீங்கன்னு சொல்றேன்.
தனக்கு உரிய நீதி பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட புகார் மீது விசாரித்து நடவடிக்கை மேற்கொள்ள உதவுவதாக அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து அந்த மாணவி தன்னிடமிருந்த ஆதாரங்களை வெளியிட்டு ஆதங்கத்துடன் பேசினார்.
எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது. என்னை ஏமாற்றி தான் ஒருத்தன் கல்யாணம் பண்ணான். அவன் பேர் தெய்வா. தெய்வா என்ற தெய்வ செயல் கட்சியில் இருக்கிறான். கட்சியில் டிஎம்கே கட்சியில் இருக்கிறான். என்னை தவிர்த்து இன்னொரு பொண்ணும் இருக்குது. அந்த பொண்ணையும் வீட்டில் போய் ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிறான். நாங்கள் 2 பேர் மட்டும் இல்லை, நாங்கள் 2 பேர் தவிர்த்து இன்னும் 15 பேர் இருக்கிறாங்க. 15 பேர் 16 பேர் இங்கே. அவனை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுதான் உங்கள் முதல் பொண்டாட்டி. இந்த இவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. எங்கள்கிட்ட போய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு மூளை வளர்ச்சி இல்லை, குழந்தை இல்லை, குழந்தை எனக்கு வேணும், நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, நம்ம குழந்தை பெற்று சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணிக்கினான்.
குழந்தை
சம்பந்தப்பட்ட மாணவி கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் போதே காதலில் விழுந்து ஒருவரை திருமணம் செய்து கொண்டதாகவும் அவருடனான விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நிலையில்தான் திமுக பிரமுகர் தெய்வச்செயல் என்பவர் மாணவியை விரட்டி விரட்டி காதலித்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆரம்பத்தில் மாணவி அவருடன் விரும்பி வாழ்ந்தாலும் பின்னர் அவரது கொடுமைகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டதாக அவர் தொடர்ச்சியாக புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்காததால் அதிமுக எம்எல்ஏ ரவியிடம் புகார் அளித்ததாக கூறப்படுகின்றது.
உங்க அக்கா தங்கச்சிங்களா நினைச்சு ஹெல்ப் பண்ணியா அந்த ஐயாக்கு என்னைக்குமே நாங்க உங்களுக்கு என்னைக்குமே கன்வே பண்ணுவோம்.
இன்னொரு பொண்ணுங்களை நான் காலேஜுக்கே போறது இல்லை சார்.
வெளியே வர்றதுக்கே பயப்படுறா ஐயா அவ.
எல்லா இடத்துலயும் குடுத்துருக்கோம் சார்.
வாங்க மாட்டாங்க சார்.
டவுன்ல, மகளிர்ல எல்லாத்துலயும் ஃபார்வர்ட் சார்.
எல்லா இடத்துலயும் கொடுத்துரு சார், வாங்க மாட்டாங்க, எடுக்க மாட்டேன்ட்டாங்க சார்.
வெளியே வர்றதுக்கே பாப்பா பயப்படுதுனா வெளியே வர்றது இங்க வர்றதுக்கு கூட பயப்படுறா.
நெமிலியில கூட குடுத்துட்டோம் சார். நெமிலியில கூட குடுத்துட்டோம். கொஞ்ச நாள் வேணும், கொஞ்ச நாள் வேணும்ன்றாங்க.
அம்மா அவ எங்கன்னா வந்துட போறாமா, ஏம்மா எங்கன்னா வந்துட போறாமா அப்படின்ட்டு அந்த கட்சி பேரை சொல்லிதான் அவ்வளவு பண்றான் அவன்.
டிஎம்கேல இருக்க நான் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் டிஎம்கேல தலைவர் ஆக போறேன், நீ ஒழுங்கா நான் சின்ன வயசுல இருந்து டிஎம்கேக்கு உழைச்சிருக்கிறேன், நீ ஒரு நிமிஷத்துல என் பேரை டேமேஜ் பண்ணுவியா நீ டிஎம்கே ஆளுங்கிட்ட போய் சொன்னாலும் அவங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றான். அந்த கட்சியில இருக்கிறதால தான் அவனை ஒண்ணுமே பண்ண முடியல எங்களால.
அதிமுக எம்எல்ஏவிடம் பொது இடத்தில் வைத்து சம்பந்தப்பட்ட மாணவி பகிரங்கமாக புகார் அளித்த தகவல் வெளியான நிலையில் அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அரசியல் பிரமுகர் தெய்வச் செயலுக்கு எதிராக அசிங்கமாக பேசுதல், பாலியல் துன்புறுத்தல், முதல் திருமணத்தை மறைத்து இன்னொரு திருமணம், மிரட்டி காயப்படுத்துதல் ஆகிய 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். பாலியல் புகார்களின் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக முதலமைச்சர் கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்திருந்தாலும் சிலர் தங்களுடைய லோக்கல் செல்வாக்கை பயன்படுத்தி இதுபோன்ற புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்க விடாமல் அலைய விடுவதாக கூறப்படுகின்றது. அந்த வகையில் போலீசாரை விசாரிக்க விடாமல் செல்வாக்கை பயன்படுத்திய தெய்வச் செயல் போலீசுக்கு பயந்து தலைமறைவாகிவிட்டதாக கூறப்படுகின்றது. படிக்கின்ற வயதில் காதலில் விழுந்தால் என்ன மாதிரியான விபரீதங்களையெல்லாம் பெண்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்பதற்கு இந்த சம்பவம் மற்றும் ஒரு சாட்சியாக இருக்கின்றது. ஆசையில் செய்தாலும் அரசியல் செல்வாக்கில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.